நாடளாவிய ரீதியில் எலிக்காய்ச்சல் பரவும் வீதம் தற்போது அதிகரித்துள்ளதாக கொழும்பு பொரளை சீமாட்டி ரிஜ்வே சிறுவர் போதனா மருத்துவமனையின் விசேட மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். எனவே சதுப்பு நிலங்கள் மற்றும் வயல் வெளிகளில் விளையாடும் போது சிறுவர்கள் மிக அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அவர் கூறியுள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த விசேட மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா சிக்குன்குனியா மற்றும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதாகவும் தெரிவித்தார்.
විශේෂයෙන් දැන් සරුංගල් කාලෙත් ආවා. ශිෂ්‍යත්වය ඉවරවෙච්ච දරුවොත් අනිත් අය හා එකතු වෙලා පාසල් නිවාඩු කාලේ සරුංගල් යවනවානේ. මේ සරුංගල් යවන කාලේට අපි දකින ලෙඩක් තමයි මී උණ. සාමාන්‍යයෙන් ගමේ දරුවෝ සරුංගල් යවන්නේ කුඹුරු වලනේ, වෙල්යායවල, මඩවල. ඒකම දවස් 4-5ක් තිස්සේ උණ තිබුණොත් මේක මී උණ වෙන්න පුළුවන්.
எனினும் சிறுவர்களுக்கு தற்போது பாடசாலை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதால் அவர்கள் அதிகமாக சதுப்பு நிலங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் விளையாடக்கூடும். அவ்வாறு செல்லும் போது அவர்களுக்கு பாதணிகளை அணிவிக்க வேண்டும். சதுப்பு நிலங்கள் மற்றும் வயல் வெளிகளில் விளையாடும் சிறுவர்களுக்கு 5 அல்லது 6 நாட்களுக்கு காய்ச்சல், கண்கள் சிவத்தல் அல்லது மஞ்சள் நிறமாகுதல், சிறுநீர் மஞ்சள் நிறத்தில் வெளியேறுதல் மற்றும் வயிற்று வலி போன்ற அறிகுறிகள் காணப்பட்டால் உடனே மருத்துவர் ஒருவரை நாட வேண்டும். குறித்த நோய் அறிகுறிகள் எலிக்காய்ச்சலுக்கு வழிவகுக்கும். இவற்றை ஆரம்பத்திலேயே கவனிக்காமல் விட்டால் அது சிறுநீரகத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். இதேவேளை தற்போது டெங்கு நோயின் தாக்கம் குறைந்திருந்தாலும் சுற்றுச்சூழலை சுத்தமாக பேணுமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ඉතින් ඒක ගැන කල්පනාකාරී වෙන්න සරුංගලයක් යවද්දි පුළුවන් නම් සෙරප්පු දෙකක් දාගෙන මඩේ බහින්න නැතුව කරොත් හොඳයි. විශේෂයෙන්ම රෝග ලක්ෂණ විදියට උණ දවස් 5ක් 6ක් තියෙන්න පුළුවන්. ඊට අමතරව ඇස් රතු වෙන්න පුළුවන්, ඇස් කහ පාට වෙන්න පුළුවන්, මුත්‍රා තද පාටට යන්න පුළුවන්, බඩ රිදෙන්න පුළුවන්. ඒ වගේ රෝග ලක්ෂණත් එක්ක මේ දරුවෝ වාර්තා වුණොත් මේක මී උණ වෙන්න පුළුවන්. ඒ ගැන පරීක්ෂා කරලා බලන්න පුළුවන්. මොකද මී උණට ප්‍රතිකාර තියෙනවා.